திருப்பதி கோவிலில் நடக்கும் பல அதிசயங்கள். திருமலை 3000 அடி உயரத்தில் உள்ள குளிர் பிரதேசம். இருந்தாலும் அதிகாலை 4:30 மணிக்கு குளிர்ந்த நீரால் அபிஷேகம் செய்யும் போது பெருமாளுக்கு வியர்த்துவிடும். பீத்தாம்பரத்தால் அந்த வியர்வையை ஒற்றி எடுப்பார்கள். ஏனெனில் ஏழுமலையானின் சிலை எப்போதும் 110 டிகிரி பாரன்ஹீட் வெப்பத்திலேயே இருக்கும். இது ஒரு அதிசயம். ஒவ்வொரு வியாழக்கிழமையும் ஏழுமலையானுக்கு அபிஷேகம் செய்வதற்கு முன்னதாக நகைகளை களைவார். அப்போது ஏழுமலையானின் ஆபரணங்கள் சூடாக கொதிப்பதை உணர்கின்றனர். ஏழுமலையானுக்கு ஒரு புதிய மண் சட்டியில் பிரசாதம் படைப்பார். தயிர் சாதம் தவிர வேறு எந்த நெய்வேத்தியமும் கர்ப்ப கிரகத்திற்கு முன்னுள்ள குலசேகரப்படியை தாண்டுவதில்லை. பெருமாளுக்கு சாத்தியிருக்கும் சால கிராம தங்க மாலை 12 கிலோ எடை கொண்டது. இதில் 3 அர்ச்சகர்கள் சேர்ந்துதான் சாத்த முடியும். 1180 கல்வெட்டுகள் இங்கு உள்ளன. இதில் 1130 கல்வெட்டுகள் தமிழ் மொழியிலும் 50 கல்வெட்டுகள் தெலுங்கு மற்றும் கன்னட மொழியில் அமைந்துள்ளது. ஏழுமலையானின் அபிஷேகத்திற்கு ஸ்பெயினிலிருந்து குங்குமப்பூ, நேபாளத்திலிருந்து கஸ்தூரி, சீனாவிலிருந்து புனுகு, பாரிஸிலிருந்து வாசனை திரவியங்கள், ஐரோப்பியாவிலிருந்து ரோஜா பூக்கள் விமானத்தில் கொண்டு வரப்படுகிறது.